பெண் ஒருவரை மனோவசியம் செய்து அவரிடம் இருந்த தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்ற அதிர்ச்சி சம்பவம் பஞ்சாப் மாநிலத்தில் அரங்கேறியுள்ளது. பஞ்சாப் மாநிலம் மோகா பகுதியில் ஆர்யா ஸ்கூல் சாலை என்னும் பகுதியில் பெண் ஒருவர் அவருக்கு சொந்தமான காஸ்மெட்டிக் கடையில் தனியாக அமர்ந்திருந்தார். அப்போது அவருடைய கடைக்கு வாடிக்கையாளர் போல ஒரு பெண் உட்பட மூன்று பேர் வருகை தந்திருக்கின்றனர். அவருடன் பொருட்கள் வாங்குவது போல பேச்சு கொடுத்து கொண்டே இருந்தபோது திடீரென அவர்கள் கடையில் தனியாக அமர்ந்திருந்த அந்த பெண்ணை ஹிப்னாடைஸ் என்று சொல்லப்படுகின்ற மனோவசியம் செய்ததாக கூறப்படுகின்றது. ஒரு கட்டத்தில் பெண்ணை மனோவசியம் செய்த பிறகு அவரிடம் இருந்த தங்க நகைகளை பறித்துவிட்டு அவர்கள் தப்பியோடி இருக்கிறார்கள். அந்த பெண்ணிடமிருந்து மூன்று தங்க மோதிரங்களை கொள்ளையடித்து சென்றிருப்பதாகவும் அவற்றின் மதிப்பு சில லட்சங்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பெண்ணிடமிருந்து தங்க நகைகளை பறித்துவிட்டு வெளியே சென்ற பிறகு பெண்ணுக்கு திடீரென சுய நினைவு வந்திருக்கிறது. இதனை தொடர்ந்து தான் மனோவசியம் செய்யப்பட்டதையும் தன்னிடமிருந்து நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதையும் உணர்ந்த அந்த பெண் ஆஹ் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று இது தொடர்பாக புகாரும் அளித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அந்த கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகள், பெண் கொடுத்த புகார் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த கொள்ளையடித்து சென்ற அந்த நபர்களை காவல்துறையினர் தற்போது தீவிரமாக தேடி வருகிறார்கள். ஆஹ் மனோவசியம் என்பது மூட நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் என்று பார்க்கப்பட்டாலும் அது நடைபெற்றிருப்பதும் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருப்பது அந்த பகுதியில் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது.